ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரி ரஜினி அவர்கள்.
ஓம் சாந்தி. இந்த ஆன்மீக பயணத்தில் முதலாவதாக நான் இந்த அறிமுக பாடம் எடுக்க போயிருந்த நேரம் அங்கே சென்டரில் சில தாய்மார்கள் சிரித்த முகத்தோட வரவேற்றது. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது. அதுலேயும் அதில் ஒரு ஆள், எனக்கு யாருன்னு சரியாக தெரியல, சொன்னாங்க போய் பாபா ரூமில் இருக்க சொல்லி. அப்போ போய் இருந்த நேரம் பிரம்ம பாபாவோட படத்தை நான் முதல்ல அந்த ரான்ஸ் லைட்டில் தான் பார்த்தேன். நான் அதை பார்த்தோன்னே எனக்கு அதில் ஒரு ஃபுல்லிங், அது என்ன அதிகமாக கவர்ந்தது, இனம் புரியாத ஒரு கவர்தல் இருந்தது. அது எனக்கு உள்ள ஆழமாக அவரில் எனக்கு ஒரு நெருக்கமும், எனக்கு அவர் ஒரு நெருங்கிய சொந்தம் என்ற உணர்வையும் உள்ளுணர்வு உணர்த்தியது. அப்படியே அந்த இதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ஒரு உணர்வு இருந்தது. அதுக்கு பிறகு கூப்பிட்டு 7 நாள் பாடம் கொடுத்தாங்க. அப்படியே போய் கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் பாடம் எடுக்கிற நேரம் என்ன கேட்டேன்னு அந்த இந்த ஞாபகம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இடத்துக்கு திருப்பி வரணும், அடுத்த நாளில் எதிர்பார்த்து கொண்டு இருந்து ஒவ்வொரு நாளும் எடுத்து அந்த கடைசி நாள் பாபாட கதை சொல்லக்குள்ள இன்னும் எனக்கு பாபாவில் கடுமையான ஈர்ப்பு வந்தது. என்னென்னா ஒரு நடைமுறை வாழ்க்கை பற்றி தான் அந்த பாடத்தில் இருந்தது. அப்போ இந்த கலியுகத்தில் பணம், பொருள், செல்வம் எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறன்றது ஒரு கற்பனை பண்ண முடியாத ஒரு விஷயம். அதுலேயும் இவருடைய சிறப்பியல்பு என்னென்னா, அந்த மனதளவிலே கூட ஒரு எண்ணம் கூட வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த எண்ணங்களையும் கூட அவர் 100% அர்ப்பணித்தார். முழுக்க முழுக்க அவருக்கு சிவ்பாபா அவர் தான் கிருஷ்ணராக போகிறார் என்று சொன்னாலும் ஆனால் அந்த முயற்சியிலையும் அவருக்கு ஒரு தீவிரம் இருந்தது. எனக்கு அந்த பிடிச்சது என்னன்னு சொன்னால், அந்த அவர் வந்து பெண்களை முன்னுக்கு வச்சது, நிர்வாகத்தை பெண்கள்கிட்ட கொடுத்தது, 8 பெண்கள்கிட்ட. அப்போ அதை வந்து குமாரிகள் தாய்மார்கள் தான் தூய்மை, அவங்க தான் சிறந்தவங்க. வெளியில் போய் கங்கைகள் மாதிரி இந்த கடவுளின் அறிமுகத்தை கொடுக்கணும் என்று அந்த தாய்மார்களையும் குமாரிகளையும் அவர் முன்னுக்கு வச்சது எனக்கு அது நல்லா பிடிச்சிருந்தது. அப்போ எனக்கு வந்து என்னென்னு சொன்னால், அந்த எவ்வளவு வசதியாக வாழ்ந்த அவர் வாழ்க்கை கலியுகத்தில் அந்த வாழ்க்கை வந்து இந்த கடவுள் வந்ததுக்கு பிறகு அவர் உடம்புல அந்த வாழ்க்கையை எதிரொலிப்பு அவர்கிட்ட மேலோங்கலை. அவர் பெரிய பிரபலியமான வைரக்கல் வியாபாரியாக இருந்தாலும் அதை வந்து பெக் பண்ணி அவர் திரும்பி பார்க்கலை. கடவுள் தன்னை கருவியாக்குனது அது ஒரு பெரிய பாக்கியமாக உணர்ந்தது. எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு வெறுமையாக இருக்கிறது ஒரு பாக்கியமாக உணர்ந்தது. தாய்மார்களை முன்னுக்கு வச்சது. அது இப்போ கூட நான் வந்து திருப்பி திருப்பி நினைச்சி நினைச்சி ஆச்சரியப்படுறது. இந்த அந்த காலம் வந்து என்னென்னு சொன்னால், இந்தியாவில் 1936 37ஆம் ஆண்டு காலங்களில் வந்து இந்தியாவில் வந்து பெண்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் முன்னிறுத்தப்படாத காலம். அப்படி இருக்க கடவுள் வந்து இவருக்கூடாக அந்த பெண்களை முன்னுக்கு வச்சது அது ஒரு எவ்வளவு பெரிய பெருந்தன்மைன்றதை நான் திருப்பி திருப்பி யோசித்தது. அதே நேரம் நான் வந்து அந்த 7 நாள் பாட முடிய அவருடைய வரலாறு நிறைந்த அந்த ஆதிதேவ் என்ற புத்தகம் வாசித்த நான். அது வந்து இன்னும் இன்னும் எனக்கு இன்னும் ஆழமாக ஒரு தூண்டுதலை கொடுத்தது. நடைமுறை வாழ்க்கையில் நம்மளும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எதுவாக இருந்தாலும் நடைமுறையில் கொண்டு வரணுமென்ற ஒரு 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 உன்னிப்பான ஒரு தூண்டுதல் ஒன்று கிடைச்சது. அப்போ அவருக்கு அந்த சேவையில் சமூகத்தால் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் அவர் உள்ளுணர்வில் வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாமல் முன்னுக்கு எதிர்க்கிறவங்க எப்படிப்பட்ட அநியாயம் செய்தாலும் அவங்களை விட்டு அவர் உள்ளுணர்வில் எந்த ஒரு சலனமும் இல்லாத ஒரு பக்குவமான நிலை. அதை நான் திருப்பி திருப்பி யோசிக்கிறது.
இந்த அர்ப்பணமான நிலை அது எவ்வாறு சாத்தியமாகும்? அப்போ எங்களுக்கும் வந்து நடைமுறை வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு சூழல் வரக்குள்ள எங்களை யாராவது அவதூறு செய்யக்குள்ள நான் அடிக்கடி அதை நினச்சி பார்க்குறது, எப்படி அந்த நிலையை அடையலாம். நான் மாமா அவரை வந்து கிருஷ்ணர் ஆக போகிறார் அல்லது நாராயணன் ஆக போகிறார் என்று சொல்லியிருந்தாலும் அவர் அந்த அடிப்படை பயிற்சி வந்து நான் ஒரு ஆத்மான்றதை எழுதி பயிற்சி செய்தார். ஆழமான பயிற்சி ஒவ்வொரு உறவுகளையும், குறிப்பாக அவருடைய மனைவி யசோதா அவ ஒரு ஆத்மான்றதை அவர் எழுதி பயிற்சி செய்தார். ஆழமாக அந்த உறவுல உள்ள பந்தனத்தை முடிக்கணும்ன்றதில் அவர் தொடக்கத்தில் ஆழமான முயற்சி இருந்தது. அப்போ நான் அதையும் யோசிக்கிறது. அந்த வாழ்க்கை வரலாறு புத்தகம் வந்து நான் வந்து 7 நாள் பாடம் எடுத்த உடனே ஒருக்கா வாசித்தது. பிறகு 2-3 வருஷம் சென்றதுக்கு பிறகு திருப்பி வாசித்தது. பிறகு இந்த ஞான ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து 20 வருஷத்துக்கு பிறகு வாசித்தது. அப்படி ஒரு 3-4 தரத்துக்கிட்ட வாசிச்சிருப்பேன். ஆனால் ஒவ்வொரு கட்டக்கரையிலையும் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து எனக்கு வந்து அதில் வந்து வித்தியாசமான தூண்டுதல் கிடைச்சது, இன்னும் ஆழம் புரிஞ்சது. நான் இந்த ஆன்மீக பயணத்தில் 20 வருஷம் கடந்ததுக்கு பிறகு அந்த புத்தகத்தை வாசிக்கிற நேரம் அவர் நடைமுறை வாழ்க்கையை நான் அடிக்கடி சிந்திச்சு பார்க்குறது, எவ்வளவு ஆழம் பொருந்தியது, அவர் எவ்வளவு சிவபாபாவை நேசிச்சிருப்பார், அவர் எவ்வளவு தூரம் அவரை ஆழமாக நம்பியிருப்பார், அவர் காதுக்கு எந்த அவதூறும் வந்து உள்வாங்கப்படலையே. சமூகத்தின் அபிப்பிராயம் அது வந்து முதல் முதல் இந்த சமூகத்தை அவதூறை எதிர்கொண்டது அவர் தான். அந்த அமைப்பில் அவர் எவ்வளவுக்கு அதை சாதகமாக எதிர்கொண்டார். அதே நேரம் அவருடைய உதாரண வாழ்க்கை எனக்கு பொதுவாகவே யாராவது தங்களோட வாழ்க்கையில் அதிகமாக தியாகம் செய்தால் அவங்களை விட்டு எனக்கு கொஞ்சம் மரியாதை கூட. அப்போ எனக்கு பிரம்ம பாபாவை ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா கடவுள் சிவன் என்றது வேற, அவர் வந்து என்றுமே மாறாத சக்தி, அவர் இறப்பு பிறப்புக்குள்ளே வராதவர். பிரம்ம பாபா வந்து இந்த காலச்சக்கரத்துக்குள்ளே அந்த 84 பிறவியை எடுத்தவர். கிருஷ்ணராக இருந்து கடைசியில் பைரக்கல் வியாபாரியாகி லேக்ராஜ் தாதான்ற உடம்புலேருந்து பிறகு பிரம்ம பாபா என்று அழைக்கப்பட்டார். ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்தது சிவபாபா கூறிய பேர். அப்போ அந்த அவருடைய நடமம் அப்போ 5000 வருஷத்துக்கு பிறகு அவர் கிருஷ்ணர் ஆகிறதுக்குரிய முயற்சி.
அது எப்படிப்பட்ட முயற்சி! அப்போ அவர் எப்படி முதலாவது நம்பர் 1 ஆகினார், கடவுளுக்கு சமமான நிலையை அடைஞ்சார். அது கொஞ்சம் கற்பனை பண்ணினா அது ஒரு சாதாரணமான நிகழ்வு இல்லை, அது ஒரு அசாதாரணமான நிகழ்வு. அது பிரம்ம பாபாவுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். அதால தான் அவர் முப்பாட்டனார் என்று சொல்கிறது. மன்னிக்கிறதுன்றது மனித வடிவில் பாபாட்டை தான் பார்க்கலாம். மற்றவங்களை முன்னுக்கு விடுறது, அதாவது பெண்களை முன்னுக்கு வைக்கிறதுல பாபா பெருந்தன்மையாக இருக்கிறது பாபாட்டை தான் பார்க்குறார். ஜக்கியாவில் வந்து எப்படிப்பட்ட கர்ம யோகத்திலே வந்து அதில் உதாரணமாக இருக்கணும்ன்றதில் உதாரணமாகினது பாபா தான். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் வந்து என்ன செய்தாருன்னா, அந்த சுடுதண்ணி வைக்கிறதுக்காக இந்த சாணியால் செய்த
பரட்டி
அதை அடித்து கொண்டிருக்கக்குள்ள ஒருத்தர் வந்தாராம், இந்த அமைப்புக்கு யார் பெரியவர்னு சொல்லி. இப்போ பாபாட்டே தட்டி யார் இதுக்கு பெரிய ஆளுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ பாபா திரும்பி பார்த்த உடனே அவங்களுக்கு விளங்கிட்டு அந்த முக பாவனையை அவங்களுக்கு விளங்கிட்டு இவர் தான் அந்த ஆள். ஏன்னா அவர் செய்த வேலை மிகவும் சாதாரணமான வேலை. ஆனால் அவர் நிலை வந்து அவர் அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையிலிருந்து செய்திருக்கிறார். அப்ப அன்றாட வாழ்க்கையில் நம்மளும் சின்ன சின்ன கர்ம யோகம் செய்கிற நேரம் அந்த உயர்ந்த நிலையிலிருந்து நாங்கள் அந்த கருவி என்ற நிலையிலிருந்து செய்கிறோமான்றதையும் யோசிக்கிறது. ஏன்னா நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை விட கருவி என்ற நிலையில் எவ்வளோ தூரம் செய்கிறதுன்றது தான் இருக்குது. பிரம்ம பாபா செய்தது முழுக்க முழுக்க சிப்பாபாக்காக மட்டும். அவருக்கு உலகம், சமூகம், அந்தஸ்து, அவதூறு எதுவுமே அவருக்கு முன்னால் ஒரு துரும்பு. அவருக்கு முழு உலகமாக சிப்பாபா மட்டும்தான் இருந்தார். அப்போ எங்களுக்கும் வந்து அந்த முழு உலகமாக சிப்பாபா ஆகணும். அவரை போல் நாங்கள் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் தினசரி கர்மயோகம் செய்யக்குள்ளையும் சரி, நினைவு செய்யக்குள்ளையும் சரி, அவரை போல் ஆழமான ஒரு புரிந்துணர்வோட, முழுமையான நம்பிக்கையோட அன்போடு செய்யணுன்றதை நான் திருப்பி திருப்பி யோசிக்கிறது. சில நேரங்களில் பாபா வந்து முரளியில் பாபா வந்து தகர டப்பான்னு சொல்லுவார். இந்த ஆரம்ப நாட்களில் வந்து குழந்தை பருவ நாட்கள் ரெண்டு வரக்குள்ளே சொல்லுவாங்க தானே, இந்த குழந்தை பருவ நாட்கள் வந்து போத அதுலேயும் வந்து எனக்கு பிரம்ம பாபாவில் ஆழமான அன்பு, எனக்கு அவரை நல்லா பிடிக்கும். அப்போ அவரை சிப்பாபா இப்படி சொல்லக்குள்ள சிப்பாபாவுக்கு நான் ஏசுறது, ஏன் பாபா இப்படி சொல்கிறாரு, அவர் வந்து மாறாத சக்தி, அவர் இருக்கிற இடத்துல இருக்கிறாரு, இவர் இதுக்குள்ளே வந்து இவ்வளோ முயற்சி செய்கிறாரு, வேறு பாபா இப்படி சொல்லக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறேன் நான். அப்போ எனக்கு வந்து அந்த சில நேரங்களில் வந்து இந்த பாபாவை நேரடியாக நான் பார்க்கலை அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு அந்த பாடம் எடுத்த நாள்லேருந்து, அதாவது முதல் நாள் சென்டருக்கு போய் எப்போ அந்த பாபாவோட படத்தை பார்த்தனோ அந்த நேரம் அந்த எனக்கு அந்த பிலோங்கிங் என்ற ஃபீலிங்ஸ் வந்து, அதாவது எனக்கு உரியவர். இதில் என்ன விஷயம்ண்டா எனக்கு வந்து மனுஷரை கடவுள்னு சொல்லக்கூடாது, ஒரு உயர்ந்த நிலையில் நான் ஒரு நாளுமே பார்த்ததில்லை. ஆனால் இவருக்கு முன்னால் வந்ததுக்கு பிறகு அவர் என்னுடைய ஆள், அவர் உயர்ந்தவர் என்று ஏற்றுக்கொள்வது உள்ளுணர்விலிருந்தே வந்தது. அது அன்று மட்டுமில்லை, எனக்கு இந்த பிராமண வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் சில நேரங்களில் நான் நெருக்கடியை உணர்கிற நேரங்களையும் வந்து பாபா என உயிரோட்டமாக நான் வந்து உணர்றது, அவர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி. சில நேரம் எனக்கு சில இதுகளை முகம் கொடுக்க கஷ்டமாக இருந்தால் பாபாவுக்கு உரிமையாக நான் ஏசுறது, என்னத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்படி ஒரு நான் இன்றைக்கு வரைக்கும் உயிரோட்டமாக அனுபவம் செய்கிறது. எனக்கு அந்த பிரம்ம பாபாவில் உள்ள உணர்வு வந்து எனக்கு மாறலை. இன்னும் இன்னும் அதிகமான நெருக்கத்தை தானே உணர்றேனே ஒழிய இன்னும் அந்த உணர்வுலேருந்து எனக்கு மாற்றம் இல்லை. இன்றைக்கும் கூட நான் ஃபீல் பண்ணுறது பாபா எனக்கு பக்கத்தில் இருக்கிறார். அப்போ அதான் நான் யோசிக்கிறது, அவரை பௌதிகமாக சந்திக்கலை என்று இருந்தாலும் இப்போ யோசிக்கிறது அவர் என்னோட தான் இருக்கிறார் என்றது. சில நேரங்களில் சலனப்பட்டிருக்கிற நேரங்களில் இந்த காலையில் எழும்பணுமா என்ற மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கிற நேரம், சில நேரம் பாபா வந்து கட்டியில் வந்து ஆட்டுற மாதிரி இருக்கும். இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னால், நான் என்னத்தையும் வந்து மனதார அவர்கிட்ட சொல்கிற நேரம், இப்போ நான் வந்து பாபா ரூம்லேயோ சரி, எங்கேயாவது பாபாவை பார்த்தாலும் சரி, பார்க்காட்டிலும் சரி, எனக்கு அவர் அண்மையில் உணர்றது. எனக்கு பிரம்ம பாபாவோட சரீரம்ன்றது அவர் ஒரு மனுஷர், சிப்பாபா வேறு ரெண்டு பார்க்குறத விட ரெண்டையும் ஒன்று, ரெண்டு பேரும் ஒன்று தான். அப்போ எனக்கு சும்மா ஏதாவது ஒரு இடத்துல ரிலாக்ஸாக இருக்கக்குள்ளேயும் அந்த ஆழமான அவரோட அந்த இதயபூர்வமான ஒரு சம்பாஷணை இருக்கும். ஆழமாக மனசில் உள்ள உணர்வுகள் எல்லாம் கதைக்கிற நேரம் அந்த உள்ளுணர்வில் இருக்கிற பாரம் அப்படியே குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ அது மாதிரி நான் இன்னும் ஒரு பக்கம் யோசிக்கிறது என்னென்னு சொன்னால், பாபா வந்து எவ்வளவுக்கு உலகத்தை யோசிக்கிறார், தன்னுடைய குழந்தைகளை யோசிக்கிறார் என்றதை பற்றி பார்க்குற நேரம் நமக்கு வந்து அவரில் அன்புன்னு சொன்னால் நாங்கள் குறைஞ்சது கொஞ்சமாவது அவரை போல் இருக்கணும். இந்த ஆன்மீக குடும்பத்தை நாங்கள் வந்து நேசிக்கணும். எந்த ஒரு கட்டத்துலையும் இந்த ஆன்மீக குடும்பத்துக்கு நான் வந்து அவங்களோட ஆசீர்வாதத்தை நான் வந்து பெற நிலையில் இருக்கணும். பிரம்ம பாபாலாம் ஆசீர்வாதத்தை பெறணுமென்ற ஒரு நாள் முயற்சி செய்திருக்க மாட்டேன். ஆனால் ஃப்ரம் the heart வந்து எல்லோரும் அவரை மனதால் நேசிக்கிறாங்க. அந்த ஆசீர்வாதம் எல்லா மக்கள்கிட்டேருந்தும் போய்கொண்டிருக்கு. அது மாதிரி நம்மளும் யோசிக்கிற ஒவ்வொரு செயற்பாடும் நாங்கள் அந்த உணர்வு பூர்வமாக செய்கிற நேரம் அந்த குடும்பம் ஒத்துற நெருக்கத்தை நான் அதிகமாக உணர்றது. இந்த பிராமண வாழ்க்கையில் எனக்கு அதிகமாக பிடிச்சது இந்த ஆன்மீக குடும்பம். நான் பாபா வந்து எவ்வளவுதான் அந்த எவ்வளவு தூரம் அந்த குடும்பத்தை நேசித்தார். அதுலேயும் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து நகையை பாபாட்ட கொடுத்துருந்த போதும் அந்த நகையை பாபா வந்து அவருக்கு அந்த பகுத்தறிவு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பிள்ளை ஒரு நாள் கேட்குமுண்டு இருந்தாலும் கூட பாபா வந்து எந்த ஒரு உணர்வுலையும் அந்த பிள்ளைய இட்டு வேற்றுமை பாராட்டலை. எல்லா பிள்ளைகளையும் போல தான் அந்த பராமரிப்பை கொடுத்தார். கடைசியில் அந்த பிள்ளை கேட்குற நேரம் சிம்பிளாக எடுத்து கொடுத்துட்டார். அப்போ அந்த அளவுக்கு குடும்பத்தில் அவருக்கு அன்பு இருந்தது. அதில் வந்து நல்ல பிள்ளைகள், கெட்ட பிள்ளைகள், இது நல்லா பாபாக்கு உதவி செய்கிற பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் வந்து விட்டுட்டு போகிற பிள்ளைகள்ன்றெல்லாம் அந்த நிலையில் அவர் இல்லை. எப்போதுமே வந்து அவர் அப்பால் இருந்த நிலையில் தான் அந்த சேவையும் செய்திருக்கிறார். அது மாதிரி நானும் யோசிக்கிறது இன்றைய நாட்களில் நான் புரிஞ்சு கொள்வது என்னென்னா, சேவையிற பலனுக்குள்ளே நம்ம போகாமல் உதவி செய்கிற குழந்தைகள், உதவி செய்யாத குழந்தைகள்ன்னு அந்த ஒரு வரையறைக்குள்ளே போகாமல் நாங்கள் கொஞ்சம் அதாவது பெறுபேறை எதிர்பார்க்காம, பலனை எதிர்பார்க்காம, பெறுபேறு சாதகமாக இருக்கா அல்லது அவ்வளவு சாதகமாக இல்லையான்றதை யோசிக்காமல் நாங்கள் வந்து அந்த சேவை தளத்தில் இருக்கணுமன்றதை யோசிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கணக்க சொல்லலாம். வேண்டாம், நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பிரம்ம பாபாவோட நடைமுறை வாழ்க்கையை யோசிக்காத நாள் கிடையாது. ஆனால் எங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இத்தோட நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி.